நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 45 தொடக்கம் 48. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகை ஆக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். சிந்தனை. இயேசு வரவிருக்கும் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு வருகின்றார். கோவிலுக்கு வருகின்ற போது அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்துகின்றார். இவ்வாறு அவர்களை துரத்தி கோயிலை துப்புரவு செய்கின்ற போது மிகவும் வலிமை வாய்ந்த எசாயாவின் வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறுகின்றார். இந்த வார்த்தைகளை இயேசு கூறியதனால் தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் இயேசுவை ஒழித்துவிட வழி தேடினார்கள் என்று வாசகம் பதிவிடுகின்றது. ஆயினும் என்ன செய்வதென்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர் என்று வாசகம் மேலும் கூறி நிற்கின்றது. இந்த வார்த்தைகளை நாம் சீர்தூக்கி பார்ப்பது முக்கியமானது. இந்த வார்த்தைகள் கோயிலை தூய்மைப்படுத்துவதற்காக இயேசு பேசிய வார்த்தைகளாகும். இந்த கோயிலை குருக்களும் மற்றவர்களும் தங்கள் சுய நலனுக்காக வரிகளை அறவிட்டும் லாபங்களை ஈட்டியும் வந்தார்கள். இதனால் கோயில் சந்தையாக மாறிவிட்டது. இயேசு இந்த ஊழல் நிறைந்த வியாபார செயல்பாடுகளை கண்டார். எனவே அவர் வெகுவாக இதனை கண்டிக்கின்றார். இதனால் லாபம் ஈட்டியவர்கள் கோபம் கொள்ளுகின்றனர். அதே வேளையில் இயேசுவின் இந்த செயல் ஊழல் செயல்பாடுகளை விரும்பாத மக்களுக்கு ஆறுதல் அளித்ததும் எனலாம். அதனாலே அந்த மக்கள் இயேசுவின் வார்த்தைகளை பற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று வாசகம் கூறுகின்றது. இயேசுவின் நற்செய்தி எப்போதும் ஆறுதல் அளிப்பதாகும்.
திறந்த மனம் உள்ளவர்கள் அதனை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வார்த்தைகள் கேட்பவர் மனதில் எப்பொழுதும் புது எழுச்சியை அளிக்கின்றது, வலிமையை ஊட்டுகின்றது, தெளிவினை கொடுக்கின்றது, உற்சாகம் ஊட்டுகின்றது. பொதுவாக இறைவார்த்தையை சிந்திக்கும் போது அது இனிமையாக இருக்கும். பாவிகளை இரக்கம் பெற அழைத்து கொண்டே இருக்கும். துன்பப்படுகிறவர்களுக்கு பரிவினை அளிக்கின்றது. சில வேளைகளில் அதே வார்த்தைகள் பாவத்தையும் தீமையையும் பயங்கரமாக தாக்குகின்றது. தீமைகளை செய்பவர்களுக்கு அது ஆச்சரியமாக இருந்தாலும் நம்பிக்கையாளர்களுக்கு அது உறுதியும் உற்சாகமும் அளிப்பவையாகவே இருக்கின்றன. இன்று பலர் தம் மனமாற்றத்துக்கான இயேசுவின் கனிவான அழைப்பை கேட்க வேண்டிய தேவையில் உள்ளார்கள். இதன் மூலம் அவர்களுடைய பாரச் சுமைகள் அகற்றப்படும். அதே வேளையில் வேறு பலர் இயேசுவின் கண்டன வார்த்தைகளை கேட்க வேண்டிய தேவையிலும் உள்ளார்கள். எனவே திருஅவை அதன் உறுப்பினர்களாகிய நாங்கள் இந்த இரு தரப்பினருக்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். இயேசு மட்டுமே கண்டிப்பதற்கும் தண்டிப்பதற்கும் மனம் மாற அழைப்பதற்கும் உரிமை கொண்டுள்ளார். நாங்கள் எல்லோரும் இயேசுவின் அந்த பணியை பகிர்ந்து கொள்ளவே அழைக்கப்பட்டுள்ளோம். மற்றவர்களை தீர்ப்பிட எமக்கு உரிமையில்லை. ஆயினும் தீமைகளை காணும்போது சமுதாயத்திலே, ஏன் திரு அவையிலும் கூட குழப்பங்களை காணும்போது நாமும் உரக்க கத்த வேண்டும். என் இல்லம் இறைவேண்டலின் இல்லம், நீங்கள் இதை கள்வர் குகையாக்கிவிட்டீர்கள். இந்த வார்த்தைகளை நாமும் கேட்டு அதை மற்றவர்களுக்கும் துணிவோடும் நம்பிக்கையோடும் எடுத்துரைத்து மனமாற்றத்துக்கு அழைக்கும் போது அது கேட்போரை தூண்டி அவர்களை வலுவூட்டி ஆறுதல் அளித்து அவர்களும் இறைவார்த்தையை பற்றி கொண்டிருக்க ஆற்றல் அளிக்கும் என்பது உறுதியே. செபம். ஆண்டவரே, உமது ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் எப்போதும் பற்றி கொண்டிருக்க அருள்தாரும். ஆமென்.